Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் Chia விதைகளோட நன்மைகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Chia விதைகளில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. Chia விதைகளில் நார்ச்சத்து, புரதச்சத்து, omega three fatty acids, calcium, magnesium, பாஸ்பரஸ்னு ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. மீன், நட்ஸில் கிடைக்கிற இந்த omega three fatty acids chia விதைகள்லையும் இருக்குங்க. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் மூளை வளர்ச்சிக்கு மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் உதவி செய்யுது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு Chia விதைகள் பெரிதளவில் உதவுது. இதில் இருக்கிற நார்ச்சத்து மற்றும் புரத புரதச்சத்து உடல் எடையை குறைக்க உதவுது. Chia விதைகள் இதய நோய் வராமல் தடுக்கவும் இதயத்தை பாதுகாப்பாக வச்சுக்கவும் உதவுது. இதில் இருக்கும் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுக்க உதவி செய்யுது. உடம்பில் உள்ள நீர்ச்சத்து அளவை குறையாமல் வச்சுக்க Chia விதைகள் கோடை காலத்தில் சாப்பிட்றதுனால வெப்பத்திலிருந்து உடம்பை பாதுகாப்பாக வச்சுக்க உதவுது. Chia விதைகள் செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கவும் மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுக்கவும் உதவி செய்யுது. Chia விதைகளில் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கிறதுனால இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாடுடன் வச்சுக்க உதவுது. அதனால் சர்க்கரை நோயாளிகளும் Chia விதைகளை சாப்பிடலாம். Chia விதைகளில் இருக்கிற மெக்னீசியம் ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. Chia விதைகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. Chia விதைகள் உள்ள சத்துக்கள் சரும ஆரோக்கியத்திற்கு பெரிதளவில் உதவி செய்யுது. சருமத்தை பளபளப்பாக வச்சுக்கவும் சருமத்தை முதிர்ந்த தோற்றத்திலிருந்து தடுக்கவும் உதவி செய்யுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.